பாசக்கார நண்பர்களுக்கு பாசிங் கிளவுட்ஸின் அன்பு வணக்கங்கள். ஒரு நாட்டில் நவிலன் என்றொருவர் இருந்தார். அவருக்கு ஒரே மகன். அவர் மகனோ ஏமாற்றுக்காரனான காரியன் என்பவனை நல்லவன் என்று நம்பினான். அவனுடன் நட்பும் பாராட்டி வந்தான். காரியன் பலமுறை தன் மகனை ஏமாற்றுவதை அறிந்த நவிலன் தன் மகனிடம் சென்று, காரியன் நல்லவன் அல்ல, ஏமாற்றி பேர்வழி, எனவே அவன் நட்பை விட்டுவிடுமாறு அறிவுரை கூறினார். மகனோ, தந்தையே, என்னை பொறுத்தவரையில் காரியன் நல்லவனாகவும் நேர்மையானவனாகவும் உள்ளான். அவன் நட்பை என்னால் விட முடியாது. மறுத்து பேசுவதற்கு தன்னை மன்னிக்கும்படியும் கூறினான். தந்தையும் சரியான தருணத்திற்காக காத்திருந்தார். நாட்கள் பல சென்றன. தன் மகனை அழைத்த நவிலன், நாம் இருவரும் வணிகம் செய்வதற்காக பக்கத்து நாட்டிற்கு செல்ல வேண்டியுள்ளது. திரும்பி வர சில மாதங்கள் ஆகும். எனவே நம்மிடம் உள்ள விலை உயர்ந்த பொருட்களை இந்த பெட்டிக்குள் வைத்து பூட்டியுள்ளேன். சாவி என்னிடம் உள்ளது. இதை யாரிடம் நம்பிக்கையாக தந்துவிட்டுச் செல்வது என்று நீயே சொல் என்றார். உடனே மகனும், என் நண்பன் காரியனிடம் தந்துவிட்டுச் செல்லலாம். அவன் எனக்கு உண்மையாகவும் இந்த பெட்டியை பாதுகாப்பாகவும் திரும்பித் தருவான் என்றான். பெட்டியும் காரியனிடம் சென்றது. தந்தையும் மகனும் திட்டமிட்டபடி பக்கத்து நாட்டிற்கு சென்று நல்ல முறையில் வணிகத்தை முடித்து லாபத்துடன் தாய்நாட்டிற்கு திரும்பினார். நவிலன் மகனை பார்த்து, உன் நண்பனிடமிருந்து நம் பெட்டியை வாங்கி வா என்றார். பெட்டியுடன் திரும்பிய மகன், தந்தையே, என் நண்பனை நீங்கள் அவமானப்படுத்தி விட்டீர்கள். இதற்குள் வெறும் கல்லும் மண்ணாங்கட்டியும் தான் இருக்கிறதாம் என்று கோபத்துடன் கத்தினான். நவிலன் மகனிடம், பொறுமையாக கேள். பூட்டப்பட்டிருந்த பெட்டியோ உன் நண்பனிடம் இருந்ததே தவிர அதன் சாவி என்னிடம்தானே இருக்கிறது. உண்மையானவன் எதற்காக பெட்டியை திறக்க அவசியம் வந்தது? நானும் அவனை நம்பி உயர்ந்த பொருட்களை அதனுள் வைத்திருந்தால் என்னவாகியிருக்கும் என்றார். உண்மையை உணர்ந்த மகனும் அதன்பின் தந்தையின் சொற்படியே நடந்தான். நாமும் நம்மிடம் பழகும் சிலரை நேர்மையாளராகவும் நமக்காக எதுவும் செய்வார்கள் என்று நம்பியும் இருப்பதனால் சில பொருட்களையும் பணத்தையும் மனவலிமையும் இழக்க நேரிடுகிறது. நாணயங்களுக்கு இரு பட்டங்கள் போல் எல்லோர் வாழ்விலும் கசப்பான நிகழ்வுகளும் இருக்கும், இனிமையான நிகழ்வுகளும் இருக்கும். கசப்பான நிகழ்வுகளை அனுபவங்களாகவும் இனிமையான நிகழ்வுகளை உந்துதல்களாகவும் கருதி வாழ்க்கையை வாழுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.